Ambuja,
இதோ வந்துட்டேன். கூப்பிட்டேலா?
கணபதி ஹோமத்துக்கு வாத்தியார்கள் எல்லாம் வரப்போறா. என்ன இருக்கு இல்லைன்னு இப்பவே பார்த்து வச்சிரு.
Everything okay. Check and fine correct.
Fine correct இல்ல, பவுன் கரெக்ட். Banu,
கூப்பிட்டேலாப்பா?
ஆத்துல ரெண்டு பொம்மநாட்டிகள் இருக்கு. 9:30 மணி ஆச்சு. மாலை மாத்தணும்னு நோக்கும் தெரியல, உங்க அம்மாவுக்கும் தெரியல. இல்ல
சாரிப்பா.
இந்த சுவாமி மாலை பாதம் படக்கூடாது, ஓட்டு மேல வீசு.
இருங்க இருங்கோ, நீங்க எல்லாம் கணபதி ஹோமத்துக்கு வந்த வாத்தியார் தானே?
ஆமா.
அப்படியே பின்னாடி சந்து வழியா உள்ள போங்க.
நம்மள மாதிரி முக்கியமான பெரியவாளுக்கெல்லாம் அது சிறப்பு வழி போல இருக்கு. வாங்கோ. கருடன், கருடன்னா கிருஷ்ணன். கிருஷ்ணன் மாலை போட்டிருக்காருன்னா நிச்சயமா இது வைகுண்டத்து மாலை தான். கிருஷ்ணா, நேக்கு புரிஞ்செடுத்து இனிமேதான் நேக்கு ஆரம்பமாக போறது பிரைட் ஃபியூச்சர். அதுக்கு அறிகுறி தான் இந்த பூ மாலை.
அபிஷ்டோ, ரொம்ப அலட்டிக்காத. காஞ்ச மாலை ஓட்டு மேல கடந்திருக்கு, காத்துல விழுந்திருக்கு.
இது வைகுண்டத்து மாலை இல்ல?
வைகுண்டத்து மாலை இல்ல, வைதேகி மாலை.
புரோகிதத்துக்குன்னு வந்தோம், வந்த இடத்துல சுயம்பரம் நடக்கிறது. ஈஸ்வரோ ரட்சது. விஷ்ணு, சாஸ்திரிகள் உட்கார எழுந்துரு.
இப்படின்னு கை காமிச்சேன்.
போய் பஞ்சபாத்திரம் வாங்கிட்டு வா. பஞ்சபாத்திரம். யானை செவிடனா இருப்பான் போல் இருக்க.
செவிடம் இல்ல, விவரமா கேட்டிருந்தேன். பஞ்ச பாத்திரம்னா என்ன? பஞ்சம்னா அஞ்சு, அஞ்சாறு பாத்திரமா இருக்கும். மாமி இல்ல, மாமிய பாக்கு.
முதல்ல வெளிய விட்டா எங்க வேணாலும் பூந்துடுவேல் போல இருக்க.
I am Brahmin, அதுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாளே.
அப்ப நாங்கெல்லாம் யாரு?
நீங்களும் பிராமணால் தான், ஆனா நாங்க புரோகிதம் பண்ண வந்த பிராமணாள்.
சரி, இப்ப என்ன வேணும்?
பஞ்சபாத்திரம்.
பஞ்ச பாத்திரம்னா இவ்வளவுண்டு, அதுக்கு கை என்ன?
இவ்வளவு உண்டுன்னு நேக்கு கூட தெரியும். ஆனா எங்களை மாதிரி புரோகிதம் பண்ண வந்த பிராமணால் எல்லாம் அடுத்த கிட்ட கை நீட்டுச்ச ரொம்ப பவ்யமா இப்படித்தான் நீட்டணும். அதான் முறை. That is our rules.
Beg your pardon? Please give me a list of your rules and regulations.
No, nothing. பஞ்சபாத்திரம், that's all.
பஞ்சபாத்திரம்.
போய் தூபக்கால் வாங்கிட்டு வா.
எத்தனை கால்?
நீ பிராமணன் தானே, தூபக்கால்னா எத்தனை கால்னு கேக்குற?
தூபக்காலா? <laughs> ஏங்கானோ ஒரு பிராமணனுக்கு தூபக்கால்னா என்னன்னு தெரியாம இருக்குமா? நீ சொல்றச்சே கரெக்டா சொல்றது இல்ல, அப்புறம் சிடு சிடுன்னு விழுறல. தூபக்கால் தூபக்கால் தூபக்கால். வர வர நம்ம பிராமின் கல்ச்சர் டூ மச்சா ஸ்பாயில் ஆயிட்டு இருக்கு. அதை நினைச்சா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நேத்து கூட ஒரு 4-5 இடத்துக்கு புரோகிதம் பண்ண போயிருந்தேன். அங்க அந்த ஆத்துல உன் வயசு குழந்தைகள்லாம் இருந்தா பஞ்சபாத்திரம் கொடுன்னு கேட்டேன், யாருக்கும் தெரியல, திரு திருன்னு முடிக்கிற.
அறுக்காதே, விஷயத்துக்கு வாங்கோ.
தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுறியோன்னு. எங்க தூபக்கால டக்குன்னு எடுத்து கொடு பாப்போம்.
வாத்தியார் சொல்றச்சே நான் எடுத்து வச்சுட்டேன். என்கிட்ட இந்த டெஸ்டிங் எல்லாம் வேண்டாம். தூபக்கால் கரெக்ட்?
10% கரெக்ட். சமத்து. இந்தாங்க, கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டேன். பார்த்தாளா? வேற என்ன வேணும்?
கோமியம் கோமியம் கோமியம், புரியுதா?
சரி சரி சரி. ரெண்டு விஷயத்துல தப்பிச்சிட்டேன். இப்ப கோமியம்னு புதுசா ஒண்ணு சொல்லி குழப்பிட்டாரே. கோமியம்னா என்ன? எக்ஸ்கியூஸ் மீ, கோமியம் வேணும். இல்ல அடிக்கடி தொல்லை கொடுக்குறேன்னு புரியுறது. இந்த கோமியம் தான் லாஸ்ட். கொடுங்க.
அம்மா மறந்துட்டா போல இருக்கு, நான் ஏற்கனவே தேடிட்டேன். பின்னாடி லக்ஷ்மி இருப்பா, போய் பாருங்க.
இதோ பாருங்க, அம்மா லட்சுமி வாலாம் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது. இந்த கோமிய விஷயத்துல மட்டும் நீங்களே ஹெல்ப் பண்ணிட்டா பெட்டரா இருக்கும்.
ரொம்ப டூ மச்சா போறேன். லக்ஷ்மி இருக்காரு நான் சொன்னேனோ இல்லையோ?
கோமியம்னா ஏன் இவ்வளவு கோபம் வருது? கொஞ்சம் காஸ்ட்லியான பொருளா இருக்குமோ? ஏமா நீங்க தானே லக்ஷ்மி?
இல்லைங்க, காமாட்சி.
ஓ காமாட்சியோ. லக்ஷ்மி யாரு?
என்ன சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட மாட்டேன்னா இப்ப பக்கா புரோகிதரா வந்து நிக்கிற, டபுள் அமௌண்ட் கிடைக்கும்னா?
தப்புதான். உங்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டமா போச்சு. வேற வழி இல்லாம போட்டேன். தயவு செஞ்சு காமிச்சு கொடுத்துறாதீங்க.
உன்னை நான் காமிச்சு கொடுக்கறது அப்புறம் என்ன நீ காமிச்சு கொடுத்துறாத.
நானா? ஏன்?
ஹவுஸ் ஓனர் மிஸ்டர் சீனிவாஸ் சாஸ்திரி இருக்காரு, அவர் எங்க அக்ரஹாரத்துக்கே லீடர். கண்ட பசங்களுக்கு சுண்டல் விக்கிறதுக்கு பூணூல் போட்டது தெரிஞ்சது என்னை சுட்டே கொண்டுடுவார்.
இந்த ஃப்ராடு ஃப்ராடு அப்போ சரியா போச்சு. நமக்குள்ள ஒரு ஒத்துமை ஆயிருவோம். ஓகே
ஓகே சரி, இப்பதான் நீ ஒரு பெரிய ஆபத்திலே மாட்டிக்கிட்டு இருக்க.
என்ன ஆபத்து?
சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்றது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு தடவை இதே வீட்டுல இதே மாதிரி கணபதி ஹோமம் நடந்த போது ஒருத்தன் உச்சரிப்பு தவறா சொன்னதுக்காக எங்க சாஸ்திரி நெருப்பள்ளி தலையில கொட்டிட்டாரு. இன்னொருத்தன் மந்திரம் சொல்லாம இருந்ததுக்காக சவுக்கு எடுத்து புடிச்சிட்டாரு. நீ எப்படி நெருப்பா இல்ல சவுக்கா?
நமஸ்காரம்.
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 ஓம் அபோபஸ்பரிஸ்யா, ஓம் ஆத்மதத்வாய ஸ்வதா, ஓம் வித்யாதத்வாய ஸ்வதா,
ஸ்வாக
ஓம் சிவதத்வாய ஸ்வதா,
ஸ்வாக ஸ்வாக ஸ்வாக
ஸ்வதா ஸ்வதா ஸ்வதா.
சரி, சுவாகா இல்ல சுதா.
ஓம் அபோபஸ்பரிஸ்யா
அக்ஷதாம் கிரஹித்வா பவித்ரம் திருத்வா
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே.
சங்கராபரணம் சுக்லாபிரதம் நம ஓம் ஸ்லாய நம ஓம் ஸ்லாய நம சுக்லாமிரதம் ஓம் சக்ராஸ்திராய நமக நம
பிராணானாயம்ய ஓர்பவஸ்வரோ மமோ பாக்தே சமஸ்தே துர்தக்ஷே துவாரா ஸ்ரீ பரமேஸ்வர.
கொஞ்சம் இருங்கோ. நீ சுக்லாம்பரதனம் சொல்லு.
சுக்லாம்பிரதரம் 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 சுக்லாம்பிரதம். இவர் தான் என் குரு. அவர் சொன்னாருன்னா அவர் கூட சேர்ந்து கரெக்டா சொல்லிடுவேன். நீங்க சுக்லாம்பிரதரம் சொல்லுங்க.
சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத்.
சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்.
நீங்க இருங்க, நீ மட்டும் சொல்லு.
நேக்கு சுக்லாம்பிரதரம் அவர் சொல்லி கொடுக்கல. சுவாக அது கூட லாஸ்ட்ல ஜாயின் ஆயிட்டா போதும்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தா. அதுக்கு தான் 25 rupees பேசினா. நீங்க வேணா சுவாகாக்கு எவ்வளவோ அவ்வளவு கொடுங்க போதும்.
தப்பு என்னோடதுதான். ஒத்தப்படையா வரப்படாதேன்னு ஒரு ஆள் தேடின்னு இருந்தேன். அம்பி யாரு என்னன்னு நேக்கு தெரியாது. எதிர்த்தாப்புல வந்துன்னு இருந்தான். அப்படியே அழிச்சுன்னு வந்துட்டேன். மன்னிச்சுங்க.
எழுந்து அப்படி ஓரமா நில்லு.
இல்ல நான் புறப்படுறேன்.
இதோ நான் சொல்ற வரைக்கும் போகக்கூடாது, போய் நில்லு. பிராணாநாயம் எவ்வளவு சொல்லுங்க.
பிராணானாயம்ய கோர்பவஸ்வரம் மமோ பாக்தே நமஸ்தே துர்தக்ஷே துவாரா ஸ்ரீ பரமேஸ்வர.
இங்க வா, இத புடி.
நான் தான் மந்திரம் எதுவும் சொல்லியே.
பரவாயில்ல புடி. இதோ. இல்ல இல்ல, you are educated.
Yes sir, BA economics.
வேற எந்த ஜாப்பும் கிடைக்கலன்னு புரோகிதம் பண்ண வந்திருக்க. Am I correct?
Absolutely.
வேதம் படிக்கிறது, புரோகிதம் பண்ண போறது, இதெல்லாம் நம்ம வாழே கௌரவ குறைச்சலா நினைக்கிற இந்த காலத்துல நீ ஒரு பிராமண பையன், BA வரைக்கும் படிச்சுட்டு வேற எந்த உத்தியோகம் கிடைக்கலன்னு மந்திரம் சொல்ல வந்திருக்க.
ரொம்ப சந்தோஷம். I appreciate. இனிமே புரோகிதத்துக்கு போனா பொய்யா வாயசைக்காம இத பார்த்து படி.
இல்ல வேண்டாம், நேக்கு இனிமே புரோகிதம் பண்ணணுங்கிற ஆசையே போயிடுச்சு.
ஏன்?
இல்ல இன்னைக்கு எனக்கு குட் டைம், ஏதோ உங்ககிட்ட தப்பிச்சிட்டேன். நாளைக்கு இன்னொரு ஆத்துக்கு போய் அவ நெருப்பள்ளி கொட்டிட்டானா?
<laughs> சரி, நோக்கு என்ன மாதிரி உத்தியோகம் வேணும்?
உத்தியோகம் பட்டாணி சுண்டல் வரைக்கும் கீழ இறங்கி பார்த்துட்டேன், எல்லாம் பக்கா ஃப்ராடா இருக்கு. கரெக்டா சம்பளம் கொடுக்குற மாதிரி கைவேலையா இருந்தா கூட பரவாயில்ல. சொல்லுங்க.
Banu, ஒரு பேப்பரும் பெண்ணும் எடுத்துக்கிட்டு வா. நம்ம கோவில்ல ஒரு கிளர்க் போஸ்ட் காலியா இருக்கு. நான் 1 வீக்ல எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் கிட்ட பேசி அதை உனக்கு ஏற்பாடு பண்றேன். உன் அட்ரஸ சொல்லிட்டு போ.
கோபால், மயிலாப்பூர், தெப்பக்குளம். இல்ல இல்ல, தெப்பக்குளம் அருகே பூவரசம்பு நிறைய உள்ள மரத்தருகே உள்ள ஒரு ஒத்தைக்கால் மண்டபம். ஒருவேளை இன்னைக்கு ராத்திரி அங்க படுக்க கூடாதுன்னு கோவில் குருக்கள் வெளியே துரத்திட்டா கோவில் வாசல்லையே ராஜாத்தி பூக்கடை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த அம்மா கிட்ட இன்னைக்கு ராத்திரி படுத்துக்கிறதுக்கு பர்மிஷன் வாங்கியிருக்கேன். அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சுடுங்க.
அண்ணா, அம்பி கேரா பிளாட்பாரம், அதை கௌரவமா சுத்தி வளைக்கிறான்.
எப்படியும் ஒரு வாரத்துல நான் உத்தியோகம் வாங்கி தர போறேன். அது வரைக்கும் வேணும்னா நம்ம ஆத்துல பின்னால ஒரு அவுட் ஹவுஸ் இருக்கு, அங்க தங்கிக்கோ.
வேண்டாம் வேண்டாம், நீங்க ரொம்ப ஆச்சாரமா இருப்பேன், நான் கொஞ்சம் எசகு பெசகா இருப்பேன். நாளைக்கு ஏதாவது பெரிய ப்ராப்ளம் வந்துரும்.
அபிஷ்டு, நெல்லு சோறாவே விளையிறது வேண்டாம்னு சொல்றேடா. அண்ணா நீங்க போங்கோ, அம்பி சங்கோஜப்படுறான், நான் பாத்துக்கிறேன்.
நீ சும்மா இருங்கண்ணா. 6 அடி உயரத்துக்கு அவரை பார்த்தாலே நீ கை காலெல்லாம் விட விடங்குது. என்ன வம்புல மாட்டி விடணும்னே பிளான் பண்றீ. அண்ணா, அம்மாடி, எல்லாருமே நம்பி போயிட்டேலா?
எல்லாம் நன்மைக்கே. Come on, follow me.